இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 21 day 20 வீக்கெண்டுனால விஜய் சேதுபதி sir தான் ஸ்டார்ட் பண்ணார். போன வீக் ஃபுல்லாக இவங்க பிஹேவ் பண்ணதை பார்த்துட்டு இன்டர்வியூ டைம்லலாம் இவங்க எப்படி பிஹேவ் பண்ணாங்க, அவங்க தானா இவங்க, இவங்க தானா அவங்கன்ற மாதிரி அவங்களுக்கே டவுட் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க இப்படி பண்ணால் வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும் தெரிஞ்சே தான் பண்ணுறானுங்களா அப்படின்ற மாதிரி அவருக்கே ஒரு டவுட் இருந்துச்சு. நம்ம கலையும் திவாகரும் பேசிக்கிறாங்க. பாரு வந்து நல்ல பிள்ளை தான், பட் அவகிட்ட இருக்க ஆணவம், தலக்கணம், இந்த திமிரு இதான் அவளை கெடுக்குதுன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம திவாகரும் வினோத்தும் ஆப்பிள் வாயா வடசட்டி வாயான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. இதில் இன்வால்வ் ஆகி திவாகரை வந்து கொஞ்ச நேரம் நம்ம கமருதீனும் கலாய்க்கிறாரு. கலாய்ச்சிட்டு கேமரா கிட்ட போய் இங்கே வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லை திவாகர்னாலன்னு சொல்லும்போது நம்ம சுபிக்ஷா வந்து எல்லா பெண்களுக்கும் நீங்கள் அதை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பாருவும் சேர்ந்துக்கிட்டு நீ எல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தினல்ல, அம்மா நான் நம்ப வச்சு தான் ஏமாத்தினேன்னு அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நான் நல்லவ கிடையாது, எனக்கு கேம் தான் முக்கியன்ற மாதிரி சுபிக்ஷாவே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒத்துக்கிறாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி சார் பேசுகிறாங்க. ஷோ மேலே நிறைய கமெண்ட்ஸ் வருது, இவங்கெல்லாம் என்ன பர்பஸ்க்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவருக்கே டவுட் வந்து இப்படிலாம் எங்களுக்கு கேள்வி வருது, அதனால நீங்கள் இந்த வீக் ஃபுல்லாக பண்ண கொடுமைக்கு நீங்களாவே பாவக்காய் ஜூஸ் எடுத்து குடிங்க எல்லாருக்குன்னு ஒரு சின்ன சின்ன கிளாஸில் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பாட்டில் கலெக்டர் தனியாக, அப்புறம் கம்பெனி ஓனர் தனியாக, கியூசி தனியாக உட்கார வச்சு யார் யாருக்கு இங்கே உங்களோட எல்லாரும் என்னென்ன கருத்துக்கு எஃப்ஜேக்கு என்ன இந்த கேமில் கருத்து இருந்துச்சு, ஆமாம் இங்கே பர்சனல் வெஞ்சஸ் இருந்த மாதிரி அவர் சொல்லியிருந்தார். வினோத்தும் முன்ஜென்ம பார்க்க இருந்தனால கியூசி செக் வந்து எனக்கு கொஞ்சம் பண்ணாரு. திவாகர் வந்து ஆனால் நான் நேர்மையாக தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் பேசும்போது பாரு எப்பயும் ஒரு ஆக்டிடியூட் காட்டுவாங்களா, அதை காட்டிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சாருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இது வந்து ரொம்ப தப்பு, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாதுன்ற மாதிரி அவர் கோவமாக பேசியிருந்தார். சுபிக்ஷாவோட ஸ்ட்ராட்டஜி இதை பற்றி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஜெயிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு, இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி. ரம்யாவும் பார்வதியோட டீல் பேசியிருந்தாங்களா, இதை நீங்கள் ஜெயிச்சிருந்தா பண்ணியிருப்பீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அப்பயும் நான் பண்ணியிருக்க மாட்டேன், அப்போ வந்து இது என்ன கேம், இது ஆல்ரெடி இந்த ஷோ நாரி போயிருக்கு, இன்னும் நாரடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். கனி வந்து எஃப்ஜேக்கு வந்து ஃப்ரெண்டாக தான் வந்து செகண்ட் டைம் பாட்டில் கொடுத்தாங்க. சுபிக்ஷா விஷயத்துலையும் அவங்க ஏன் எந்த கேள்வியும் கேட்கலன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. தகுதி இருந்தும் கனியோட வெற்றியை வந்து அவங்க தட்டி பறிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆதி ரைட்டை கேட்கும்போது துஷர் கிட்ட நான் டீல் பேசியிருந்தேன், ஆனால் துஷர் அந்தளவு எஃபெக்ட் போடலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. துஷரையும் கேட்டாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி கூட நீங்கள் எஃபெக்ட் போடலை அப்படின்ற மாதிரி.
ஆதிரை வந்து அந்த கால் மேலே கால் போட்டதாக இருக்கட்டும், பாட்டிலில் பிரேக் பண்ணது, கலை டேபிளை உடைச்சது, கியூசி பண்ணதை நான் பேசவே விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கெல்லாம் நிறைய சண்டை காட்சிகள் பண்ணுறீங்க, உங்கள் வீரத்தெல்லாம் காட்டுற மாதிரி பண்ணுறீங்களே, அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் இந்த சீசனில் யார் யாருக்கு யார் யார் ரொம்ப தைரியசாலின்னு தோணுதுன்ற மாதிரி அவங்களே கேட்டிருந்தாங்க. வினோத் எப்பயும் போல் கமருதீன் சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜே வந்து கெமி சொல்லியிருந்தாங்க. ஆதிரையும் எஃப்ஜே சொல்லியிருந்தாங்க. சபரி வந்து திவாகர் சொல்லியிருந்தாரு. அரோரா வந்து பாரு சொல்லியிருந்தாங்க. விக்கல் விக்ரமும் கமருதீன் சொல்லியிருந்தாங்க. பிரவீன் வந்து திவாகர் சொல்லியிருந்தாரு. கனி வந்து பாரு சொல்லியிருந்தாங்க. துஷர் வந்து திவாகர், திவாகர் வந்து கனி சொல்லியிருந்தாங்க. வினோத் வந்து பாரு, ரம்யா வந்து எஃப்ஜே, கலை வந்து கனியக்கா, கமருதீன் வந்து வினோத், கெமி வந்து எஃப்ஜே, வியானா வந்து என்னையே சொல்லியிருந்தாங்க. நான் இவங்க கூடலாம் விளையாடுறதுக்கு எனக்கே ஒரு தைரியம் வேணுன்ற மாதிரி. பாரு வந்து திவாகரை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு குருட்டு போக்குன்னு ஒரு வேர்ட் விட்டாங்களா, அதுக்கு விஜய் சேதுபதி சார் வந்து நீங்கள் பாரு நீங்கள் வேர்ட்ஸை வச்சு அழகாக விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி. சுபிக்ஷாவும் திவாகர் தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் வீரம், இதெல்லாம் தைரியம்னு நினச்சி நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்களா, 3 பேருக்கு ஏன் லாஸ்ட் வீக் ரெட் கார்டு கொடுக்கலன்ற மாதிரி எங்களுக்கு கேள்வி வந்திருக்கு. அப்போது நம்ம கமருதீன் நான் இல்லை, நான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கை தூக்குனாரு. பாடி ஷேமிங்கை எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்ற மாதிரி கமருதீன்கிட்ட கேட்டிருந்தாங்க. பாரு கிட்ட ஆர்கியூ பண்ணுற நிறைய பேர் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்களே ஏன் அப்படின்ற மாதிரி. அந்த விஷயம் கேட்டதும் கமருதீனுக்கு புரியலை, அவர் அதை தப்பாகவே எடுத்துக்கிட்டார். ஆக்சுவலி வந்து பாரு கிட்ட ஆர்குமெண்ட்ல வரவங்க எல்லாருமே கமருதீன் அவாய்ட் பண்ணுறான்னா இவன்ட்டு நம்ம வச்சுக்க வேண்டாம், வயலண்ட் ஆகும், இவன் தேவையில்லாமல் பேசுவான், சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்துக்காக இவரை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல நம்ம அவாய்ட் பண்ணும்போதே அந்த இடம் நமக்கு தப்புன்ற மாதிரி நமக்கு தோணணுன்றத சொல்லியிருந்தார். நெக்ஸ்ட் டைம் கமருதீன் இப்படி பண்ணால் நான் ஓட்டிங்காகலாம் வெயிட் பண்ண மாட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் இன்டைரக்டாக சொல்லியிருந்தார். லாஸ்ட் வீக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எப்போ பார்த்தாலும் படப்படன்னு அடுத்தது என்ன நடக்கும், இவன் என்ன உடப்பான், அவன் என்ன பண்ணுவான், அவளும் இவளும் என்ன டீல் பேசுவாங்க, இப்படி தான் போச்சு. இந்த வீக் யார் எவிக்ட் ஆகுறாங்க, நெக்ஸ்ட் வீக் என்னென்ன இன்னும் கொடுமைகள் இருக்குன்னு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.